திண்டுக்கல் அருகே உள்ள கொசவப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் வாடிவாசல் வழியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன.
திண்டுக்கல் அருகே கொசவப்பட்டியில் உள்ள புனித உத்திரிய மாதா கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டு மாடுகளை பிடித்தனர். சீறி பாய்ந்த காளைகளை லாவகமாக பிடித்த ஏராளமான வீரர்களுக்கு பீரோ, கட்டில், சைக்கிள், வெள்ளிக்காசு உள்ளிட்டவை பரிசுகளாக வழங்கப்பட்டன. மாடு முட்டியதில் மூன்று மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். காயமடைந்த வீரர்களுக்கு உடனடியாக உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டன. இருப்பினும் விடாமுயற்சியுடன் ஏராளமான காளையர்கள் காளைகளை அடக்கினர். ஜல்லிக்கட்டு போட்டியை முன்னிட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.